வணக்கம் மாணவர்களே, இன்று 11ஆம் வகுப்பு வேதியியல் அலகு 1 வேதியியலின் அடிப்படை கருத்துக்கள் மற்றும் வேதி கணக்கீடுகள். இதில் உள்ள 33வது வினா பார்க்க போகிறோம். எது அதிகபட்ச மோல் எண்ணிக்கையிலான ஆக்சிசன் அணுக்களை கொண்டுள்ளது? என்னென்ன சேர்மம் கொடுத்துருக்காங்கன்னா, 1 மோல் எத்தனால், 1 மோல் பார்மிக் அமிலம், நீர் கொடுத்துருக்காங்க. சரியா? இப்போ எத்தனாலில் எத்தனை ஆக்சிஜன் அணுக்கள் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மோல் கொடுக்கப்பட்ட ஒரு மோல்னா எத்தனை ஆக்சிஜன் அணுக்கள் இருக்குன்னா 1 இன்ட்டு அதை அவகாட்ரோ நம்பரால் பெருக்கணும். ஒரு மோல் எத்தனாலில் ஒரு ஆக்சிஜன் இருந்தால் அந்த ஒரு ஆக்சிஜன்ங்கிறது 1. சரியா? இன்ட்டு ஒரு மோல்னால அவகாட்ரோ நம்பரால் பெருக்குனா ஆக்சிஜன் அணுக்களின் எண்ணிக்கை கிடைச்சிரும். அடுத்து பாருங்க, பார்மிக் அமிலம் இதோட ஒரு மோல் கொடுத்துருக்காங்க, கொடுக்கப்பட்டது ஒரு மோலு. ஆனால் ஆக்சிஜன் அணுக்கள் பாருங்க, பார்மிக்கு ஒரு மோல் பார்மிக் அமிலத்தில் ஆக்சிஜன் அணுக்களின் எண்ணிக்கை 2 இருக்கு. சரியா? அப்படின்னா 2 இன்ட்டு அதோட அவகாட்ரோ நம்பரால் நம்ம பெருக்கிறணும். அப்படின்னா ஆக்சிஜன் அணுக்களின் எண்ணிக்கை என்ன வந்துடும்? 12.046 இன்ட்டு 10⁻²³ இப்படி வந்துடும். ஆக்சிஜன் அணுக்களும் எண்ணிக்கை மட்டும். சரியா? 2 அணுக்கள் இருக்கிறதுனால. நீர் மூலக்கூறுனா ஒரு மோல் நீர் மூலக்கூறு, இதில் ஒரு மோல் எண்ணிக்கை கொடுத்துருக்காங்க. சரியா? இப்போ ஒரு ஆக்சிஜன் அணுக்கள் இருக்கனால 1 இன்ட்டு 6.023 இன்ட்டு 10⁻²³ஆல் பெருக்கணும். சரியா? அப்புறம் என்ன, எத்தனை அணுக்கள் நீரில் இருக்கும்? அவகாட்ரோ நம்பர் என்னவோ அதே அணுக்கள் எண்ணிக்கை தான் இங்கே இருக்கும். சரியா? இப்போ எதில் அதிக ஆக்சிஜன் அணுக்கள் எண்ணிக்கை இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பார்மிக் அமிலம் தான். இங்கே அதான் கேட்டிருக்காங்க, எது அதிகபட்ச மோல் எண்ணிக்கையிலான ஆக்சிஜன் அணுக்கள்? அப்போனா இதுதான் என்னது, 2 மோல் இருக்கு. 2 மோல்னா என்னது? 12.046 இன்ட்டு 10⁻²³ அணுக்களை, ஆக்சிஜன் அணுக்களை கொண்டிருக்கும். ஆக்சிஜன் அணுக்கள். சரியா? சரி, அப்போனா விடை என்னது? பார்மிக் அமிலம். பார்மிக் அமிலத்தில் தான் அதிக அளவிலான ஆக்சிஜன் அணுக்கள் இடம்பெற்று இருக்கு அப்படிங்கிறத நம்ம எழுதணும், விடையில எழுதணும்.